பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பதினேழு எட்டு இருபத்தஞ்சு இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நம்மளுக்கு ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி பிறந்து விட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்துல சூரியன் வந்து அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசியில சஞ்சரிக்கும் காலமே ஆவணி மாதம். இதுல வந்து சூரியன் வந்து ஆட்சியிலே இருக்கின்றார். அதனால சூரியன் சிம்மத்திலே இருக்கும்போது எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி பெறும் என்று சொல்வார்கள். அது மாதிரி ஒருவருக்கு சூரியன் வந்து ஒருவருடைய ஜாதகத்திலே சிம்ம ராசியிலே இருந்து அதுவும் பத்தாம் இடத்திலோ பதினோராம் இடத்திலோ இருந்தால் அவருக்கு அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும், நல்ல மேன்மை அடைவார், நல்ல பிரபலம் அடைவார் என்பது ஜோதிட ஆராய்ச்சியினுடைய முடிவுகள். சிங்கத்திற்கு இணையான மாதமும் இல்லை, சிவனுக்கு இணையான இறைவனும் இல்லைன்னு அகத்திய மாமுனிவர் சொல்லியிருக்கார். தமிழ் மாதங்கள்ல ஆவணி மாதமாக வருவது ஐந்தாவது மாதமாக வருகின்றது. கேரளத்துல வந்து இதுவே முதல் மாதமாகவும் சிம்ம மாதமாகவும் கருதப்படுகின்றது. சிரவண நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் திருவோணத்தில பௌர்ணமி நாள் வருவதால் இது சிரவண மாதம்னு சொல்றாங்க. இந்த மாதமே வேதம் கற்றுக்கொள்ள ஏற்றக்கூடிய ஒரு நல்ல தொடக்க மாதமாக இருந்து வருகின்றது. அதாவது அது தேய்ந்து தேய்ந்து வெறும் பூநூலை மாற்றிக்கொள்ளும் ஒரு சடங்கான மாறிப்போனதாக உள்ளதும்னு ஆன்றோர்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். இம்மாதத்தில்தான் சதுர்மாசிய விரதம் வருகின்றது, உச்ச தினங்கள் வருகின்றன. அதனால இந்த மாதத்திலே செய்யப்படும் வழிபாடுகள் வந்து நல்ல பலனை தரும் சொல்லுவாங்க. பாற்கடலை அசுரர்கள் ஒரு புறமும் தேவர்கள் மறுபுறமும் நின்று கடையும் போது அழுத்தம் தாழாத வாசுகி பாம்பு ஆலகாலம் என்னும் கொடிய நஞ்சை கக்கி விடுகின்றது. இதனால் சகல தேவர்களும் அஞ்சி ஓட தியாக திருவுருவான ஈசன் வந்து அந்த விஷத்தை ஏற்றுக்கொள்கிறார். சகல லோகங்களையும் காக்கின்றார். ஈசனுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்பதற்காக பார்வதி தேவியாரும் அவருடைய கண்டத்திலே கை வைத்து அந்த விஷத்தை கழுத்திலேயே நிறுத்தி விடுகின்றார். அதனாலதான் அவருக்கு நீலகண்டன்கிற பேரும் வந்தது. அவர் உடல் உஷ்ணத்தால் மாறிவிடாது இருக்க தேவர்கள் அனைவரும் அவருக்கு கங்கையால் அபிஷேகம் செய்து தலையிலேயே கங்கை மற்றும் சந்திரனை அமர வைத்து குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றார்கள். இது எல்லாம் நடைபெற்றது ஆவணி மாதத்தில் தான். அதனாலதான் ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும் என்பதை போல மிகச் சிறந்தமாக கருதப்படுகின்றது. ஆவணியிலே அத்தனை நாள்களுமே மங்கள நாள்கள் என்பது ஆன்றோர் வாக்கு. ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்ம வீட்டிலே ஆட்சி செய்கின்றார். சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை தருபவர் சூரியனே. அதனாலதான் ஆவணி மாதத்துல கிருஷ்ணாவதாரம் வருகின்றது, விநாயகர் அவதாரம் வருகின்றது. ஆக பல அவதாரங்கள் ஏற்பட்டுள்ளன. மாணிக்க வாசருக்காக இறைவன் குதிரைகளை கொண்டு வந்து மதுரையம்பதியிலே ஒப்படைத்த ஆவணி மூல விழா திருவிழாவும் இந்த மாதத்தில் தான். அசுரர்களில் சிறந்தவரான மகாபலி மன்னன் வாமனமூர்த்திக்கு மூன்றடி தானம் கொடுத்து இந்த ஆவணி மாத சிரவண துவாதசி நாளில்தான். சிரவண தீபம் என்று போற்றப்படும் ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்திலே ஏற்றப்படும் தீபம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடாகவும் இருக்கின்றது. இந்த நாளில் தான் திருமலை திருப்பதியிலே உற்சவரான மலையப்ப சுவாமி ஊஞ்சல் மண்டத்திலே திருச்சேவை செய்கின்றார். அப்போது அங்கே ஆயிரத்தெட்டு திரிகளை கொண்ட நெய் விளக்கு ஏற்றப்பட்டு அந்த பகுதியே ஒளி வெள்ளத்திலே நெய் வெள்ளத்திலே மிதக்கும். இதுக்கு சகசர தீப அலங்கார சேவைன்னு சொல்லுவாங்க. ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரதா ஏகாதசி, காமிகா ஏகாதசி, வரலட்சுமி விரதம் போன்ற பல விரத நாள்களும் கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி, பாஞ்சராத்திர ஜெயந்தி என்ற பல நோன்புகளும் இந்த மாதத்தில் தான் வருகின்றன. ஆவணி மாத செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை விரதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் மிகுந்த நாட்களாக இருக்கின்றன. புதிதாக திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெற ஆவணி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில கௌரி விரதம் அனுஷ்டிப்பார்கள். ஆண்களும் தங்கள் விருப்பம் நிறைவேற ஆவணி சனிக்கிழமையில பெருமாளுக்குரிய நோன்பை கடைபிடிப்பார்கள். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதம் சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம் என்பதால் திங்களும் வியாழனும் மிகச்சிறந்த நாட்களாக சைவர்களுக்கு அமைகின்றது. ஆவணி மாதம் வரும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பது மிகச்சிறந்த பலனை தரும். ஏன்னா ஞாயிறு என்றால் சூரியன். அந்த சூரியன் ஆவணி மாதத்திலே சிம்ம ராசியிலே ஆட்சி பலத்தோடு இருக்கின்றார். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையே காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள அந்த சூரிய ஓரை வரும். இந்த சூரிய ஓரையிலே நீங்க அதுவும் ஆவணி மாத காரியங்களை துவக்கினால் அந்த காரியங்கள் கச்சிதமாக வெற்றியோடு நிறைவேறும். ஆவணியிலே பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆன்மீக அறிவை புகட்டினால் அதிலே சிறந்து விளங்குவார்கள். தேக நலனுக்காக சூரிய நமஸ்காரம் பயிற்சி எடுப்பவர்கள் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமைதான் தொடங்குவார்கள். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய வழிபாட்டுக்குரிய ஏற்ற நாள். அதே மாதிரி சூரிய நமஸ்கார வழிபாட்டை தொடங்குவதும் அந்த நாளில் தான். விழாக்களுக்கும் விரதங்களுக்கும் மட்டுமில்லாமல் இந்த மாதத்திலே பல ஆன்றோர்களும் அடியார்களும் தோன்றியுள்ளார்கள். இளையான்குடி மாறநாயனார், குலச்சிறை நாயனார், திருநீலகண்ட நாயனார், அதிபத்த நாயனார் போன்றோரின் குரு பூஜைகள் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. சூரிய நமஸ்காரம், யோக பயிற்சிகள், வேத பயிற்சிகள், ஆன்மீக வகுப்புகள் எல்லாம் துவங்குவதற்கு ஏற்ற மாதம் ஆவணி மாதம். ஆவணி மாதம் கிரகப்பிரவேசம் செய்தால் அந்த வீடு நிலையாக இருக்கும், நீண்ட நாட்கள் தங்கியிருக்கலாம். விவசாயத்திலும் ஆவணி மாதம் மிகச் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது. ஆடிப்பட்டம் தேடி விதைக்கும் விவசாயிகள் ஆவணி மாதத்தில் சற்றே ஓய்வு எடுத்துக் கொள்வதுடன் ஒட்டுமொத்த மழையும் ஆவணி மாதத்தில் தான் நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழையாக நம்முடைய தமிழகம் எங்கும் துவங்குகின்றது. ஜோதிட முறைப்படி பார்த்தால் சூரியன் வலுப்பெறுவதால் இந்த காலத்திலே ஆவணியிலே செய்யும் காரியங்கள் நல்ல பலனை தரும். அநேக தீமைகள் ஒளிந்து மங்களங்கள் சூழும் இந்த மாதத்தும் நம்பிக்கைக்கும் நன்மைக்கும் ஏற்ற மாதமாக கருதப்படுகின்றது என்று பெரியோர்களால் கூறப்படுகின்றது. அவ் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆவணி மாதத்திலே நாம் தெய்வ நம்பிக்கை பெற்று சூரிய விரதங்களை மேற்கொண்டு ஆவணி மாதத்திலே சிம்மத்திலே நம்முடைய ஆத்மகாரகன் சூரிய பகவான் ஆட்சி பீடத்திலே இருக்கும்போது பல நல்ல அரிய காரியங்களை செய்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.